பிரம்பு கலை. பிரம்பு கலை அப்படின்னா பிரம்பு பிரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குச்சி மாதிரி இருக்கும். உங்க பெற்றோர்களுக்கு உங்க வீட்டுல யாராவது பெரியவங்க வந்தா கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களோட பள்ளி பருவத்துல அவங்க ஆசிரியர் கையில இது கண்டிப்பா இருக்கும். அவங்க கையில கண்டிப்பா என்ன செய்வாங்க, ஒரு அடியாவது வாங்கியிருப்பாங்க யாரா இருந்தாலும் சரி. இப்பதான் நம்ம யாரா பிள்ளைங்க குழந்தைங்களை அடிக்கிறதுக்கு குச்சி வந்து யூஸ் பண்றது இல்ல. இது குச்சி கிடையாது, பிரம்பு. பாக்கிறதுக்கு இப்படிதான் இருக்கும், வளவலன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அடிச்சோம் அப்படின்னா வலி போகும். அந்த மாட்டு வண்டி எல்லாம் ஓட்டுறதுக்கு பின்னாடி ஒரு குச்சி வச்சு ஒரு கயிறு இருக்கும், அதுல டப்பு டப்புன்னு அடிப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அந்த குச்சி தான் பிரம்பு குச்சி. வலிக்கும் அது ரொம்பவே. சப்போஸ் நீங்க என்னைக்காவது பாத்தீங்கன்னா நீங்க அதை பாருங்க, ரொம்பவே பெயின்ஃபுல்லா இருக்கும். அதை அடிச்சோம் அப்படின்னா, அடிச்சாங்க அப்படின்னா அதுதான் வந்து பிரம்பு. இந்த பிரம்பு பாத்தீங்கன்னா ஒரு குளிர்ச்சியான ஒரு இடத்துலதான் வந்து இருக்கும். தண்ணீர் போ இருக்கிற அந்த தண்ணி போகிற அந்த இடத்துல, குகையில தண்ணி நிக்கிற இடத்துல, அந்த மாதிரி இடத்துலதான் இது அதிகமா இருக்கும். ஆக்சுவலா இது வந்து நம்ம நாட்டிலயும் இருந்துச்சு, இப்ப இல்ல. ஏன்னா புழக்கத்துல இருந்து மாறி போயிடுச்சு. இப்ப இது ரொம்ப அரிதான ஒன்னா போயிடுச்சு இது நமக்கு. இந்த பிரம்பு பாருங்க, பாக்குறதுக்கு இப்படிதான் இருக்கும், முள்ளு முள்ளா. இதை தான் எடுத்து அவங்க என்ன செய்வாங்க, சரி செய்வாங்க. இது எவ்வளவு நீட்டா குச்சி மாதிரி இருக்கு. இதை எப்படி மிஸ் வந்து வளைச்சு பொருளா செய்ய முடியும்? இங்க பாருங்க, பிரம்பால செஞ்ச எல்லா பொருளுமே இருக்கு, வளைவு கொடுத்துருக்கு. எல்லாமே எப்படி இருக்கு, வளைவா இருக்கு. இதை எப்படி குச்சை வளைப்பாங்க அப்படின்னா, நார்மலா வளைச்சா உடஞ்சிரும். இவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்க இந்த இரும்பு எல்லாம் பொருள் செய்யும் போது பாத்திருக்கீங்களா, இரும்பை வந்து நெருப்புல காட்டிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வேணுங்கிற வடிவத்துக்கு கொண்டுட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா தண்ணியில நினைப்பாங்க, அந்த வடிவத்துக்கு வந்துடும். அதே மாதிரிதான் இதுவும். அதுக்கு நெருப்புக்குள்ள விட மாட்டாங்க, நெருப்புல போட்டு வாட்டுவாங்க. சூடு மாதிரி மேல தூக்குனாப்புல காட்டி காட்டி அதை வளைச்சி ரெண்டு கடப்பாறை நட்டு இருப்பாங்க. அந்த கடப்பாறைக்கு நடுவுல விட்டு என்ன வள எந்த மாதிரி வளைக்கணும், எந்த மாதிரி ஒரு வளைவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த பொசிஷனுக்கு அதை உள்ள விட்டு வளைச்சிட்டு தண்ணியில வச்சு நினைச்சிருவாங்க. நினைச்சோடனே நம்ம எப்படி வளைச்சோமோ அதே மாதிரியே இருக்கும். சரிங்களா? அதன் மூலமா தான் செய்வாங்க. அப்படிதான் வந்து பிரம்பை என்ன செய்வாங்க, மூங்கில் ம மூங்கில என்ன செஞ்சுட்டு சாரி பிரம்பை வந்து வளைச்சிருக்காங்க. நீங்க மூங்கில் ஞாபகம் இருக்கும் நான் நடத்தும் போது, அங்கேயும் இதே மாதிரி கூடைகள்லாம் இருக்கும். நம்ம அதை எப்படி வளைச்சாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ம் அதே மாதிரிதான் பிரம்பும். சரிங்களா? இது என்ன பண்ணுன்னா, வளைச்சதுக்கு அப்புறம் குட்டி குட்டி ஆணியெல்லாம் அடிச்சு வைப்பாங்க. அதுக்குள்ளேயே அதுக்குள்ளேயே வந்து குட்டி குட்டி ஆணியெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, அடிச்சு கூட வைப்பாங்க, இலைகள்லாம் குத்தி வைப்பாங்க. சரிங்களா? இப்ப இந்த மூங்கில்ல செய்யக்கூடிய பொருள் மேக்சிமம் சாரி பிரம்புல செய்யக்கூடிய பொருள் மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த ஊஞ்சல் வந்து எல்லார் வீட்லயுமே இருக்கும், பிரம்பால செஞ்ச அந்த பொருள் எல்லாமே. இங்க பாருங்க, பிரம்புல செஞ்ச தொட்டில், குழந்தைங்க படுக்கிற தொட்டில் இது. பிரம்பை எப்படி அழகா அந்த பொசிஷன் மேல பாருங்க வளைச்சியே இருக்கு. அந்த மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க, வளைச்சி முழுக்க முழுக்க பிரம்பாலேயே செஞ்சிருக்காங்க தொட்டில். பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கட்டில், பிரம்புல செஞ்ச கட்டில், குச்சி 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 அப்படி நீட்டு நீட்டமா இருக்கும்.
இது வந்து ஊஞ்சல். இது எல்லார் வீட்லயும் நம்ம பார்க்குற ஒண்ணுதான். பிரம்புல செஞ்ச ஊஞ்சல் இது நம்ம எல்லார் வீட்லயும் பார்ப்போம். இங்க பாருங்க, நாற்காலி செஞ்சிருக்காங்க. அந்த மூணு சைடு இருக்க இந்த நாற்காலி இது ஃபுல்லா பிரம்பு. இது வந்து பாத்தீங்கன்னா மேசை. சென்டர் சைட்ல இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா மேசை. இதுவும் என்ன செஞ்சிருக்காங்க, பிரம்பாலேயே செய்யப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, பூக்கூடை பழக்கூடை. ஞாபகம் இருக்கும், நான் மூங்கில்ல செஞ்சாங்க பூக்கூடை பழக்கூடை அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் பிரம்புலையும் செஞ்சு வச்சிருக்காங்க, பூக்கூடையும் பழக்கூடையும். அது மட்டும் இல்ல, இடியாப்ப தட்டு முழுக்க முழுக்க பிரம்பாலேயே செஞ்சிருப்பாங்க. இடியாப்ப தட்டு, இடியாப்பம் சாப்பிட்ருக்கீங்களா எல்லாரும்? அந்த மாதிரி என்ன பண்ண இடியாப்ப தட்டு வந்து செய்வாங்க. எதுலன்னா பிரம்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை தட்டு. நம்ம அர்ச்சனை கூடைன்னு சொல்லி தூக்கிட்டு போவோம் பாத்தீங்களா? இப்ப சில்வர் பித்தளை இந்த மாதிரிலாம் தூக்கிட்டு போறோம். இல்ல கூடை பிளாஸ்டிக் கூடையில தூக்கிட்டு போறோம். இது முழுக்க முழுக்க என்ன செய்வாங்க, பிரம்பாலே வந்து அர்ச்சனை தட்டெல்லாம் செய்றாங்க. அதுக்கு பின்னாடி பாருங்க, ஒரு பெரிய ஒரு கூடை, நம்மளோட ட்ரெஸ் அழுக்கு ட்ரெஸ் எல்லாம் போடுற மாதிரிலாம் இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா பிரம்பால செஞ்சதெல்லாம் இருக்கும், நம்ம பார்த்திருப்போம். வெற்றிலை பெட்டி நான் முன்னாடியே வந்து ஓலையில இருக்கும் போது சொல்லியிருந்தேன். அதை பனை ஓலையில வந்து தாத்தா பாட்டி வெத்தலையெல்லாம் போட்டு வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பிரம்பால செஞ்சு அதுக்குள்ள என்ன செஞ்சிருவாங்க, வெத்தலை பாக்கு, வெற்றிலை, பேச்சு வழக்குல நம்ம என்ன சொல்லுவோம், வெத்தலைன்னு சொல்லுவோம். வெற்றிலை பாக்கு என்ன செய்வாங்க, அதுல போட்டு வைப்பாங்க. இது இப்ப நான் முன்னாடியே ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தேன், இது நம்ம நாட்டுல இப்ப இல்ல. இப்ப நமக்கு எங்க இருந்து கிடைக்குதுன்னா அஸ்ஸாம், அந்தமான், மலேசியா போன்ற நாடுகள்ல இருந்து மட்டும்தான் இப்ப நமக்கு என்ன செய்யுது, இது இப்ப கிடைக்குது. ஏன்னா நம்ம இதுல வந்து இப்ப ரொம்ப அரிதாயிடுச்சு, இப்ப இங்க கிடைக்கல, அழிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம தான் இயற்கையோட மகத்துவத்தை புரிஞ்சுக்க மாட்டோம்ல, அதனால வந்து என்ன செய்யுது, கொஞ்சம் கொஞ்சமா மாறி இப்ப எங்க இருந்து நமக்கு கிடைக்குது, அஸ்ஸாம், அந்தமான், மலேசியா போன்ற நாடுகள்ல இருந்து தான் நமக்கு என்ன செய்யுது, இந்த பொருள் எல்லாம் இப்ப கிடைக்குது. சரிங்களா? இதோட முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா பனையோலை பிரம்பு பத்தி பார்த்தோம். பிரம்புல தொட்டில இருந்து கட்டில், பூக்குடை, பழக்குடை பார்த்தோம், வெத்தலை போடுற பெட்டி, இந்த மாதிரி செய்திகள்லாம் பார்த்தோம். இப்ப இந்த பாடப்பகுதியை பார்த்ததை மறுபடியும் ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். மண்பாண்டம், மண்ணுல செய்யக்கூடிய பானை, குடம், தொட்டில், அதுமாதிரி தாலி, இறந்தவங்களை புதை புதைக்கிறதுக்கு என்ன செய்யணும், தாலின்னு ஒண்ணு க இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி கீழடி ஆய்வுல மண்பாண்டங்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். அடுத்து சுடுமண் சிற்பங்கள். சுடுமண் சிற்பங்கள் பாத்தீங்கன்னா சிற்பங்கள் அதாவது பொம்மைகள்லாம் செஞ்சு சுட்டு நமக்கு கிடைக்கிற பீங்கான் பொம்மை மாதிரி கிடைக்கும். அடுத்து மூங்கில்ல செய்யக்கூடிய தொட்டில், இறப்புல செய்யக்கூடிய பாடையில இருந்து ஆரம்பிச்சு தொட்டில், முறம், பூக்குடை, பழக்குடை, மாட்டுக்கு போடுற அந்த மருந்து புகட்டும் அந்த குழாய், இதெல்லாம் வந்து மூங்கில். இது கோரை பாய், பாய் என்ன வெரைட்டில செய்யறோம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம பார்த்தது பனையோலை, பிரம்பு, இந்த ரெண்டையுமே நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? இதோட உங்களுக்கு இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. அடுத்த லெசன் வந்து புதுசா ஒரு பாடத்தோட பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.